Hi friends, welcome to our channel. வரப்போகிற குரூப் 2 2A இந்த ரெண்டு எக்ஸாம்ஸுக்கான காமனாக நடக்கக்கூடிய முதல்நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? முதல்நிலை தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் நடக்க போகுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வெறும் 3 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. வரப்போகிற சனிக்கிழமை எல்லாருமே வந்து யார் யாரெல்லாம் வந்து குரூப் 2 அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண போகிறீங்க, சரியா? நமக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண சொல்லி வந்து நமக்கு பார்த்திங்கன்னா 31/8/2024 அன்னைக்கு நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து கொடுத்துருந்தாங்க அஃபிஷியல் வெப்சைட்டில். ஸோ அந்த செய்தி வெளியீட்டு எண் பாருங்கள், 105, அதாவது 2024 105வது செய்தி வெளியீட்டு எண்ணில் தான் இந்த ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்க சொல்கிறதுக்கான அந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா என்னென்னலாம் வந்து நம்ம செய்யணும் எக்ஸாம் சென்டர் போகும்போது, ஐ மீன் எவ்வளோ நேரத்துக்கு வந்து எக்ஸாம் சென்டரில் இருக்கணும், எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகும், எக்ஸாம் எவ்வளோ நேரத்துக்கு முடியும், அதே போல் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரத்துக்கு முன்பாகவே அந்த சென்டருக்குள்ளார இருக்கணும், எக்ஸாம் எழுதிட்டு எப்போ நம்ம வெளியே வரத்துக்கு அனுமதிக்கப்படுவோம், அதே போல் நம்ம என்ன கொண்டு போகணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஒரு டைம் பார்த்துட்டு இதில் உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்ததுன்னா, ஐ மீன் டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்கிற இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது, அதாவது அவங்க ஹால் டிக்கெட் கொண்டு வர சொல்லியிருப்பாங்க. அதே போல் ஹால் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோஸ் கிளியராக இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்கு என்ன நம்ம பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்குது, வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எந்த நாளிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31/8/2024. எத்தனாவது செய்தி வெளியீட்டு எண் 105/2024. ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வு 2இல், அதாவது தொகுதி 2 மற்றும் 2A ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் இது உள்ளடக்கிய பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்கான பொதுவான முதல்நிலை தேர்வு. முதல்நிலை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா தொகுதி 2, தொகுதி 2A ரெண்டுத்துக்கும் காமனாக தான் நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கான பற்றிய ஒரு செய்தி குறிப்பு தான். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 8/2024, அதாவது 2024 இந்த குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான அறிவிப்பு பார்த்திங்கன்னா 8வது அறிவிப்பாக வந்தது. அதுதான் 8/2024. எந்த நாளிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/6/2024, அதாவது ஜூன் மாதம் 20ஆம் தேதி வாயிலாக நேரடி நியமனத்திற்கு அறிவிக்கை செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமைப்பணி தேர்வுகள் 2இல், அதாவது குரூப் 2 அப்படிங்கிறத தான் குடிமைப்பணி தேர்வுகள் 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா 2 1 2A, அதாவது தொகுதி 2 மற்றும் 2A பணிகள் உள்ளடக்கிய பதவிகளுக்கு பொதுவான முதல்நிலை, அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா கொள்குறி வகை தேர்வு. அதாவது 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. அதில் என்ன சரியான ஆன்சரோ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், சூஸ் பண்ண போகிறோம் இல்லையா? அதுதான் வந்து கொள்குறி வகை தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 14 14/9/2024 அன்று முற்பகல் நடைபெற உள்ளது. தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் தேர்வு கூட நுழைவு சீட்டு, அதாவது ஹால் டிக்கெட் கொண்டு போவோம் இல்லையா, அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தேர்வாணையத்துடைய இணையதளமான 2 வெப்சைட்டை கொடுத்துருக்காங்க. இந்த 2 வெப்சைட்குள்ளாரையும் போயிட்டு என்ன பண்ணலாம், பதிவேற்றம் அதுதான் அவங்க பதிவேற்றம் செய்திருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் அவங்களுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது OTR அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நம்மளுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் கொடுத்து அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்து நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்து என்ன பண்ணலாம், நுழைவுச்சீட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க இந்த செய்தி குறிப்பில். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் 8/2024 நாளிடப்பட்டது. பார்த்திங்கன்னா இதன் மூலமாக என்றைக்கு நடக்க போகுதுங்கிற அதை முதல்ல பாயிண்ட்டு கொடுத்துட்டாங்க. 14/9/2024 அன்று நடக்குது. அந்த நேர அட்டவணை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ நேரத்துக்கு நம்ம வந்து அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது. நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டருக்கு, நமக்கு எந்த கன்சர்ன் எக்ஸாம் சென்டர் இருக்கோ அந்த சென்டருக்கு போக வேண்டிய அந்த நேரம் என்ன அப்படின்னா 8:30க்குள்ளார. சரியா? 8:30க்கு நம்ம அங்கே இருக்கிற மாதிரி போகணும். மேபி 8:30க்கு போக முடியல அப்படின்னாலும் லாஸ்ட் டைம் சலுகை நேரமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9 மணி வரைக்கும். 9 மணிக்கு மேலே யாராவது போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டருக்குள்ளாரே உங்களுக்கு நுழைய வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த 9 மணி அப்படிங்கிற கான்செப்டுக்கே போகாமல் 8:30க்கு நீங்கள் வந்து சென்டருக்குள்ளார போயிடுறது தான் வந்து உங்களுக்கு நல்லது. Because ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா இன்கேஸ் 9 o'clock போகலாம் அப்படின்னா ஒரு இடத்துல நீங்கள் டிராஃபிக்கில் மாட்டுறதா இருக்கலாம், ஒரு பஸ்ஸு கிடைக்காம இருக்கலாம், ஒரு வண்டி வந்து ஏதாவது ஃபால்ட் இருக்கலாம். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களோட எக்ஸாமையோ இல்லை உங்களுடைய 1 or 2 years or 6 months தொடர்ச்சியாக படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த டைம் வந்து மறுபடியும் இன்னும் 1 or 2 நீங்கள் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போகலான்னு நினச்சி கிட்டத்தட்ட வந்து லைஃப்பில் ஒரு 1 year 2 years waste பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். எல்லாருமே வந்து 8:30க்கு கம்பல்சரியாக அங்கே வந்து உங்களோட எக்ஸாம் சென்டருக்கு போயிடுங்க. தேர்வு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா 9:30க்கு. அந்த 9:30லேருந்து 10 o'clock வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு OMR sheet fill பண்ணுறது. 9:45க்கு தான் நமக்கு கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க, கால் மணி நேரம் கொஷின் படிக்கிறதுக்காக. சரியா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ நமக்கு எப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 9:30க்கு. நம்ம முதல்லையே வந்து போக வேண்டிய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தா 8:30. இன்கேஸ் 8:30 போக முடியல அப்படின்னாலும் ஃபைனல் டைம் எப்போ அப்படின்னா 9 o'clock exam சென்டருக்கு இருக்கணும்.
அனைத்து தேர்வர்களும் மேலே குறிப்பிட்டுள்ளபடி சரியான நேரத்திற்கு முன்பே தேர்வு கூடத்திற்குள் இருக்க வேண்டும். சலுகை நேரத்திற்கு பிறகு எந்த ஒரு தேர்வரும் தேர்வு அறைக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார். அவங்களே சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, 9 o'clock மேலே போனால் கண்டிப்பாக உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா உள்ளே வந்து என்ட்ரு ஆக முடியாது. தேர்வு நேரம் முடியும் வரை தேர்வர்கள் யாரும் தேர்வறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார். அதாவது நம்ம ஒரு ரூமில் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கோம் அப்படின்னா நமக்கு 1 o'clock exam முடியுது அப்படின்னா அந்த 1 o'clock வரைக்கும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், வெளியே வரத்துக்கு நமக்கு அனுமதி, பெர்மிஷன் கிடையாது. முதல்ல பார்த்தது என்ன, 8:30க்கு நம்ம போயிட்டோம். அப்படியே மிஞ்சி போனால் டைம் வந்து எப்போது 9 o'clock. And then exam எப்போ ஸ்டார்ட் ஆகுது, 9:30க்கு. ஸோ எக்ஸாம் எப்போ முடியும், 1 o'clock. நம்ம எப்போ தான் வெளியே வர முடியும், 1 o'clock. அதுக்கு முன்னாடி 1 o'clock முன்னாடி நம்மளால் என்ன பண்ண முடியாது, வெளியவே வர முடியாது. தேர்வர்கள் தேர்வாணையத்தின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட அனுமதி சீட்டுடன் நாம் ஹால் டிக்கெட் கொண்டு போகிறோம் எக்ஸாம் சென்டருக்கு, சரியா? அந்த அனுமதி ஹால் டிக்கெட்டோடு தான் போகணும். அப்படி தவறுனா அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார். தேர்வர் தங்களுடைய ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண் அட்டை, அதாவது நம்மளுடைய ஆதார் கார்டோ அல்லது பாஸ்போர்ட்டோ ஆர்எல்ஸ் வந்து நமக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும் இல்லையா அதுவோ, இல்லைனா நிரந்தர கணக்கு அட்டை என்ன சொல்லுவாங்க, அதாவது பேங்க் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதுவும், இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி, இதில் ஏதாவது ஒன்று கொண்டு போகணும், சரியா? ஒன்னுடைய ஜெராக்ஸ், ஒளி நகல், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரிஜினல் கிடையாது, ஒளி நகல் ஜெராக்ஸ் தான் நம்ம கொண்டு போக போகிறோம். தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வரின் புகைப்படம் அச்சிடப்படவில்லை அல்லது தெளிவாக இல்லை அல்லது தேர்வரின் தோற்றத்துடன் பொருந்தவில்லை. 3 ரீசன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாம் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறோம். அப்படி டவுன்லோட் பண்ணும்போது நம்மளுடைய புகைப்படம், அதாவது நம்மளுடைய ஃபோட்டோ அதில் இல்லைன்னாவோ அல்லது ஃபோட்டோ தெளிவாக இல்லை அப்படின்னாவோ அல்லது அவங்களுடைய தோற்றத்தோட பொருந்தலை, அதாவது இப்போ இருக்கிற தோற்றத்தோடையோ அரல்ஸ் பழைய அந்த ஃபோட்டோவில் அந்த மாதிரி மேட்சிங் ஆகாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக தேர்வர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க தன்னோட கடவுச்சீட்டு அளவிலான புகைப்படம், அதாவது பாஸ்போர்ட் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வந்து எடுத்து வெள்ளை பேப்பரில் கொண்டு போய் ஒட்டி அதில் தன்னுடைய பெயர், முகவரி, பதிவு எண் இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு அது கூடவே வந்து அவங்களுடைய சைனும் கரெக்டாக வந்து சைன் பண்ணி தேர்வு கூட அனுமதி சீட்டுடைய ஒளி நகலையும், ஏன்னா அது வந்து கொஞ்சம் பிளராக இருக்கும், ஆரல்ஸ் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ இல்லாமல் what ever என்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் அந்த ஹால் டிக்கெட்டோடைய ஒரு ஜெராக்ஸையும் சேர்த்து ஆதார் கார்டு இல்லைனா கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், முன்ன பார்த்ததே தான், இதில் ஏதாவது ஒன்று ஒளிநகல் இணைச்சி அதை கொண்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸாம் சென்டரில் இருக்கக்கூடிய தலைமை கண்காணிப்பாளர்கிட்ட சமர்ப்பிக்கணும், சரியா? சரி பார்த்து அவங்க ஒரு சைன் பண்ணால் தான் நம்ம எக்ஸாம் எழுத முடியும். அடுத்தாச்சா, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5th rules பாருங்கள். தேர்வு கூட அனுமதி சீட்டில் தேர்வர் பெயர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தேர்வு கூட அனுமதி சீட்டில், அதாவது அந்த ஹால் டிக்கெட்டில் நம்மளுடைய பெயர்லேருந்து இருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷனும் கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸ் செக் பண்ணி உறுதிப்படுத்திக்கணும். இன்கேஸ் அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது, வேறுபட்டு இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்வாணையத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக தெரியப்படுத்தணும்.
ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மின்னஞ்சல் மூலமாக தெரியப்படுத்தணும். தேர்வர்கள் கருமை நிற மை கொண்ட பந்து முனை பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஸோ எக்ஸாம் எழுதுகிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளூ பால் பாயிண்ட் பென் கொண்டு போகணுமான்னா கண்டிப்பாக கிடையாது. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் அலௌடு. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாக்கு ப்ளூ ரெண்டுமே பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கொரோனா பீரியட்லேருந்துன்னு நினைக்கிறேன் ஒரு இஷ்யூஸ் 2019க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் நிறைய வந்து நமக்கு 2019இல் நடந்த அந்த குரூப் 4ல் வந்து சம் ப்ராப்ளமேட்டிக் க்ரியேட் ஆச்சு இல்லையா, அந்த ஓஎம்ஆர் ஷீட் பேஸ்ன்னு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் வந்தது. ஸோ தேர்வர்கள், அதாவது எக்ஸாம் எழுதுகிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், பிளாக் பால் பாயிண்ட் பெனில் தான் அந்த ஓஎம்ஆர் கோடிங் வந்து நம்ம பண்ணணும். மின்னணு சாதனங்களான அலைபேசி மற்றும் புத்தகங்கள், குறிப்பேடுகள், கைப்பைகள் மற்ற அனுமதிக்கப்படாத பொருட்கள் போன்றவற்றுடன் தேர்வறைக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்வக்கோளாறில் ஃபோனு, புக்கு படிச்சுட்டே இருந்தோம், ஒரு பேப்பர் இந்த மாதிரிலாம் ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளை எக்ஸாம் எழுத அலோவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் 3 இயர்ஸோ I think what ever அவங்களுடைய நார்ம்ஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி எக்ஸாம் எழுதவும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே போல் அதை தாண்டி வேறு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அபராதங்கள் கட்டுற மாதிரியெல்லாம் இருக்கும். அதை தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மின்னணு சாதனங்களான அலைபேசி, புத்தகங்கள், குறிப்பேடுகள், கைப்பைகள் மற்றும் வேறு ஏதாவது அனுமதிக்கப்படாத பொருட்கள் இருந்ததுன்னா அதோட தேர்வறைக்குள் நுழைய அனுமதி கிடையாது. எனவே தடை செய்யப்பட்ட பொருட்களெல்லாம் கொண்டே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்வர்களுக்கு அறிவுரை கொடுக்குறாங்க. சரியா? இந்த அறிவுரைகளில் ஏதாவது ஒன்று மீறினா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய விண்ணப்பத்தையே டிஎன்பிஎஸ்சி நிராகரிச்சிடலாம், விடைத்தாளை கூட செல்லாததாக்கலாம். அப்படி இல்லை அதையும் தாண்டி வேறு ஏதாவது வந்து அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேர்வாணையத்தால் ஏதேனும் அபராதம் கூட விதிக்கப்படலாம். ஸோ அவங்க வந்து அமௌண்ட்டு கூட வந்து பே பண்ண சொல்லி நமக்கு ஃபைன் கூட போடலாம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தது தான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிலே கொடுத்துருக்கக்கூடிய ரூல்ஸு. ஸோ இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இதில் எந்த மாற்றமும் இல்லாமல் எந்த ட்ராபேக்கும் இல்லாமல் எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட இந்த தேர்வு, அதாவது இப்போது ரீசெண்டாக தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்ட இந்த தேர்வு தொடர்பான அறிவிக்கை, தேர்வர்களுக்கான அறிவுரைகள், அதே போல் ஹால் டிக்கெட்டு, ஓஎம்ஆர் விடைத்தாள், வினா தொகுப்பு, இதில் மாதிரி என்னெல்லாம் நம்ம என்ன விஷயம் பண்ணுறோமோ, ஹால் டிக்கெட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, ஹால் டிக்கெட் எடுக்கிறோன்னா அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிக்கணும். நமக்கு ஓஎம்ஆர் கொடுக்குறாங்கன்னா அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிக்கணும். நமக்கு கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கோ அது எல்லாத்தையும் கிளியராக படித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸாமை கவனமாக எழுதணும் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ அதே போல் நீங்கள் எல்லாருமே வந்து group 2 exam, mains exam, sorry group 2 preliminary exam வந்து தெளிவாக நல்லா பொறுமையாக ஒரு டைமுக்கு 2 டைம் கொஷினை ரீட் பண்ணி நிதானமாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு குறளை வந்து இந்த இடத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு கடினமாக உங்களுடைய உடலை வருத்தி ஒரு வேலையை செய்திருப்பீங்களோ அதற்கான பலனை கடவுள் கொடுக்கலனாலும் அந்த முயற்சிக்கான பலன் தானாகவே வந்து கூலியாக மாறி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ, நீங்கள் நல்ல ஒரு டே அண்ட் நைட் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 months இதுக்காகவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ குரூப் 2 2Aவில் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே டிஎன்பிஎஸ்சி மூலமாக இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் சனிக்கிழமை எழுத போகிற எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். All the best, all the very best. கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.